அவருடைய தழும்புகளால் நீங்கள் சுகமானீர்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால் சுகமாகும்படி அழைக்கப்பட்ட தேவ பிள்ளைகளே, அவருடைய தழும்புகளை நோக்கி நாம் பார்ப்போமா? காயம்பட்ட அவருடைய கரத்தை நோக்கி பார்ப்போமா? ஆணிகளால் கடாவப்பட்ட கால்களை நோக்கி பார்ப்போமா? ஈட்டியால் குத்தப்பட்ட நெஞ்சை நாம் பார்ப்போமா? முள்முடி சூட்டப்பட்ட சிரசினை நாம் பார்ப்போமா? சாட்டைகளால் அடிப்பட்ட அவருடைய முதுகுகளை நாம் பார்ப்போமா? ஓ, எனக்காகவே, நம் ஒவ்வொருவருக்காகவே மரணத்தை ருசி பார்த்த எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போமா? பிரியமானவர்களே, நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நம்முடைய பொல்லாப்புகளுக்காக அவர் சிலுவையில் அறையப்பட்டு ஒவ்வொரு சரீரத்தின் ஒவ்வொரு இடத்திலும் வேதனைகளை அனுபவித்து அவைகள் தழும்புகளாக இன்றும் ஜொலித்து கொண்டிருக்கின்றன. அவருடைய இரத்தம், பூமியிலே சிந்தப்பட்ட அவருடைய இரத்தம் என்னுடைய சாபங்களை பாவங்களை எல்லாம் நீக்கி என்னை சுத்தமாக்கி தேவனுடைய சரீரமாக சபையிலே என்னை அங்கத்தினராக மாற்றியிருக்கிறது. இதை நீ விசுவாசிக்கிறியா நண்பனே? விசுவாசிக்கிறியா சகோதரியே, சகோதரனே? அன்றைக்கு சிந்தப்பட்ட ரத்தம் இன்றைக்கு வரைக்கும் எனக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறது. அன்றைக்கு ரட்சித்த ரத்தம் ஒவ்வொரு நாளும் என்னை ரட்சிக்கிறது. அவர் சமூகத்தில் விழுந்து ரட்சியும் என்று சொல்லுகிற போது எனக்காக சிந்தப்பட்ட இயேசுவின் ரத்தம் பரிந்து பேசி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இரத்தம் விலையேற பெற்றதல்லவா? அவருடைய தழும்புகளால் சுகமாவது நிச்சயமல்லவா? தேவாதி தேவன் இந்த நாட் கடைசி நாட்களிலே நம் அனைவருக்கும் தெய்வீக சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தருவாராக. அவருடைய தழும்புகளால் நாம் சுகமாகிறோம் என்பது எவ்வளவு பெரிய உண்மை. அவரை நோக்கி பார்ப்போம், பிரகாசமடைவோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.